இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு வாழக்காய் வச்சு நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிப்பி ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சு தரலாம் அதுக்கு நான் ஒரு முத்தனை வாழைக்காவை தூள் சீவிட்டு இது மாதிரி ஸ்கொயர்ஸாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன் இப்போ அதில் இருக்க தண்ணியை வடிகட்டிட்டு ரொம்ப பெருசாக இல்லாமல் இந்த சைஸுக்கு கட் பண்ணிக்கோங்க இதோட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் கல்லுப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம் நல்லா இது மாதிரி எல்லா இடம் பரவர மாதிரி கலந்துக்கங்க அப்போ தான் வாழைக்காவில் இருக்க பால் பூரா வெளியாகும் இது மாதிரி நல்லா கலந்துட்டு இதில் தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா ரெண்டு முறை அலசி தண்ணியை வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம் இது மாதிரி பால் பூரா வெளியான பிறகு நம்ம தான் நல்லா கிறிஸ்பியாக முறுமுறுப்பாக இருக்கும் பாருங்கள் எந்த அளவுக்கு அதோடய பால் பூரா வந்திருக்கு பாருங்கள் தண்ணி துளி கூட இல்லாமல் நல்லா ஒட்டை வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா மசாலா பொருட்கள் சேர்த்துக்கோங்க ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் அரை டீஸ்பூன் மல்லித்தூள் கால் டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு இதோட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கான்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம் கான்ஃப்ளவர் மாவு இல்லாட்டி அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம் கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம் சேர்த்து நல்லா எல்லா இடமும் பரவர மாதிரி ஃபஸ்ட்டு நல்லா கலந்துக்கங்க இது மாதிரி வாழைக்காவோட மசாலா மாவு எல்லாம் நல்லா வர மாதிரி கலந்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக நிறைய தண்ணி சேர்த்துற வேணாம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து மசாலாலாம் வாழைக்காவில் ஒட்டி பிடிக்கிற மாதிரி நல்லா இது மாதிரி பெசரிட்டு இதை அப்படியே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டுடுங்க மசாலா பூரா உள்ளே இறங்கி நம்ம சாப்பிட பார்த்து நல்லா காரமாக நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் அப்படியே ஊறட்டும் இது ஊறத்துக்குள்ளே இதை பொறிச்சு எடுக்கிறதுக்கு வானலில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கலாம் எண்ணெய் சூடாகட்டும் இப்போ பாருங்கள் பதினஞ்சு நிமிஷம் ஆன பிறகு பார்க்குற மசாலா எல்லாத்தையும் உறிஞ்சி நல்லா உரியிருக்கு இப்போ இதை எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு பொறிச்சு எடுத்துக்கலாம் எந்த அளவுக்கு உள்ளே சேர்க்க முடியுதோ அந்த அளவுக்கு உள்ளே சேர்த்து பொறிச்சு எடுத்துக்கோங்க இதில் சேர்த்த மசாலாலாம் பிரிஞ்சு வராமல் நல்லா ஒட்டி பிடிச்சிருக்கு பாருங்கள் எண்ணெயும் அதிக அளவில் வேஸ்ட் ஆகாது இது மாதிரி தேவையான அளவு உள்ளே சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறிச்சு எடுத்துக்கலாம் அப்போ தான் உள்ளேயும் வெந்து மேலேயும் நல்லா செவந்து வரும் உடனே திருப்பி விடாமல் ஒரு சைடு வெந்த பிறகு திருப்பி விடுங்க இது மாதிரி ஈவனாக திருப்பி விட்டிங்கன்னா எல்லா சைடும் நல்லா ஒரே ஈவனாக செவந்து கிடைக்கும் நல்லா எண்ணெயில் இருக்க சல சலப்பு அடங்கின பிறகு எடுங்க அப்போ தான் உள்ள நல்லா வெந்து மேலேயும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் எண்ணெயில் இருக்க சல அடங்கி நல்லா புரிஞ்சு வந்திருக்கு இப்போ எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்துடலாம் மீதமுள்ளதையும் இது மாதிரி போட்டு பொறிச்சு எடுத்துடலாம் நல்லா சுட சுட வாழைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஒரு வாழைக்காய் வச்சு சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய இந்த கிறிஸ்பியான சிக்ஸ்டி ஃபைவ் ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள் இது கூடவே கொஞ்சம் கருவாப்பிலையும் எண்ணெயில் பொறிச்சு சேர்த்துட்டிங்கன்னா சாப்பிட நல்ல மனமாகவும் சுவையாகவும் இருக்கும் இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்க்ரைப் பண்ணிவிடுங்க நன்றி வணக்கம்